நண்பர்களே, ஹெச்எஃப் ஜெர்சி ரெண்டும் கலந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு கிடாரி கன்றுகள் வந்து நம்ம பொள்ளாச்சிக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. பொள்ளாச்சியில் பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் இருக்காருங்க. அவருக்கு வந்து கிடாரி கன்றுகள் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தார். அதாவது பொள்ளாச்சியில் கிளைமேட்டு ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு, மழை பேஞ்சிட்ருக்குங்க. அதனால் அவருக்கு தென்னந்தோப்பும் இருக்குது, மாந்தோப்பும் இருக்குது. மாந்தோப்பில் பார்த்திங்கன்னா நிறைய புல் இருக்குது. எங் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் களைக்கொல்லி வச்சு தான் அழிச்சிட்ருக்கோம். களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால் ஒரு பதினஞ்சு கன்றுக்குட்டி வாங்கி விட்டோம்னா நல்ல மேவு இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அவரோட விருப்பத்துக்குனுங்க ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு கிடாரி கன்றுகள் எடுத்திருக்கோம். கன்றுக்குட்டிகளாகவும் எடுத்திருக்கோம், கிடாரிகளாகவும் எடுத்திருக்கோம். போனோன்னு சென ஊசி போடுற மாதிரியும் எடுத்திருக்கோம். ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கழித்து சென ஊசி போடுற மாதிரியும் நம்ம தெளிவாக எடுத்து கொடுத்துருக்கோங்க. எல்லாமே வந்து சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறைபொழுதும் இல்லை. எல்லாமே செலக்ட் பண்ணி முத்து முத்தாக நாங்கள் எடுத்து கொடுத்துருக்கோங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடில் இருக்குங்க. மேக்ஸிமம் வந்துட்டு கிராஸ் டைப்பு அதிகம் இல்லை, லைட்டாக கொஞ்சம் கிராஸ் டைப்பு, கொஞ்சம் வெயிலுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நல்ல ப்ரீடாகவும் வந்து எடுத்து கொடுத்துருக்கோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் பல்லே போடலைங்க, நல்ல பெருங்கூட்டாக வரும். இந்த மாதிரி கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம Sai Guru Maharaja YouTube சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி இதோட லாங் வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம Sai Guru Maharaja யூடியூப் சேனலில் இருக்குது, பாருங்கள். நன்றிங்க.